நம்மளுக்கு ஒரு நெக் பெயின், பேக் பெயின், இல்லை ஸ்ட்ரோக் வருது, இல்லை வந்து குதிங்கால் வலி வருது, வேரிகோஸ் வெயின், அப்புறம் நிறையா உடல் உபாதைகள் வருது இல்லைங்க. That too particularly physiotherapy related. ஃபிசியோதெரப்பியில் clinical orthopaedics, clinical neurology, clinical cardio ரெஸ்பிரேட்டரின்னு இருக்குங்க. ஆர்த்தோபெடிக்ஸ்னால் ஆர்த்தோ ரிலேட்டட் ட்ரபிள்ஸில் எதெல்லாம் எங்களுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ராக்சராக இருந்தால் அதுக்கு ஆர்த்தோபெடிக் சர்ஜனை தான் நீங்கள் பார்க்கணும். Neck pain, back pain, knee pain, cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis knee, plantar fasciitis, குதிங்கால் வலி, varicose vein, sciatica back pain, அப்புறம் பிரேக்கியல் நியூரால்ஜியா, நம்ம கழுத்தில் நரம்பு அழுத்திட்டு வலிக்கிறது, தலை சுத்தல், ஒரு பக்க தலைவலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, இது எல்லாமே ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் ட்ரபுளாக இருக்குது. கன்சர்வேட்டிவாக பண்ணணுன்னா ஃபிசியோதெரப்பி கிட்ட வரலாம். ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்து சர்ஜரி பண்ணணுன்னா சர்ஜன் கிட்ட போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி கன்சர்வேட்டிவாக பண்ணக்கூடிய நான் சொன்ன ட்ரபுளில் அதுவும் கன்சர்வேட்டிவாக சரியாகக்கூடிய ட்ரபுள்ஸ் எங்ககிட்ட கண்டிப்பாக வரலாம். இந்த ட்ரபுள்ஸ் எல்லாம் நாங்கள் படிக்கணும்னு கிளினிக்கலாகவும் படிக்கிறோம். அதே மாதிரி ஃபிசியோதெரப்பி இன் ஆர்த்தோபெடிக்ஸ், அந்த ஆர்த்தோபெடிக்ஸில் இருக்கிற எங்கள் ரிலேட்டட் கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் ஃபிசியோதெரப்பியில் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்ட்டு என்னோடய கோர்ஸில் வருது. இப்போ நான் சவிதா யூனிவர்சிட்டியில் சென்னையில் முடித்தேன் 93 to 97. அப்போ இந்த மாதிரி அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து நியூராலஜி, கிளினிக்கல் நியூராலஜிலையும் ஃபிசியோதெரப்பி நியூராலஜிலையும் நியூரலாஜிக்கலாக நாங்கள் என்னென்ன ட்ரீட் பண்ணுறோம், அதுக்கு சில நோயில் சொல்லலாம். பெரிஃபெரல் நியூரோபதி, காலுக்கு ரத்த ஓட்டம் சரியாக பாயாமல் நடக்க முடியாமல் ஒரு பெர்மனண்ட் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை சூப்பராக மெயின்டைன் பண்ணி லைஃப் டைமுக்கும் நல்லா வாழ்கிற மாதிரி. அதை தவிர வேரிகோஸ் வெயின், நரம்பு வெயின்ஸ் எல்லாம் வந்து பச்சை நரம்பு வந்துட்டு கால் வலிக்கிறது இதுக்கு. அப்புறம் ஸ்ட்ரோக், அஃப்கோர்ஸ் ஹெமிபேரசிஸ், ஹெமிப்ளீஜியா, பக்கவாதம் வந்து கை கால் வராமல் போகிறது, பேரப்ளீஜியா இடுப்பு கீழே ரெண்டு கால் வராது, குவாட்ரிப்ளீஜியா கழுத்து கீழே ரெண்டு கை ரெண்டு கால் வயிறு, டாய்லெட் மோஷன் யூரின் எதுவுமே தெரியாமல் இருக்கிறது, இல்லை குவாட்ரி பேரசிஸ் பார்ஷியலாக அஃபெக்ட் ஆகி கொஞ்சம் சீக்கிரமாக சரியாகக்கூடிய கண்டிஷன். அப்புறம் முகவாதம், மூஞ்சி Bell's palsy, facial palsy, upper motor neuron lesion, lower motor neuron lesion, இது மாதிரி இன்னும் நிறையா Parkinson's, dementia, congenital myopathy, muscular dystrophy, இந்த சாரு நெப்போலியன் சாரோட சன்னுக்கு வந்திருக்குல்ல, அது மயோபதி, மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கண்டிஷன் சொல்லலாம் நியூராலஜியில். அதை தவிர clinical cardio respiratory, physiotherapy in cardio respiratory. Cardio ரெஸ்பிரேட்டரிக்கும் ஃபிசியோதெரப்பிக்கும் சம்மந்தம் இருக்கிறது இன்னும் நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
கார்டியோனா கார்டியாலஜி, ஹார்ட்டு, ரெஸ்பிரேட்டரினா லங்ஸு. ஸோ லங்ஸில் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க bronchial asthma, chronic bronchitis, bronchiectasis, அந்த மாதிரி ஒரு இது ஆஸ்துமா ட்ரபுள், டஸ்ட் அலர்ஜி, இதுக்கெல்லாம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ப்ரீத்திங் எக்ஸசைஸை தனியாக 7 டேஸ் செஷன் வைக்கலான்னு இருக்கேங்க. அதெல்லாம் ரிவர்ஸ்லேயே ஆகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். லங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணலாம். இதெல்லாம் இன்னும் நாலேஜ் மக்களுக்கு இல்லை, இருந்தால் அதெல்லாம் எடுத்துக்கிட்டால் செமையாக சரியாகும். இதை தவிர என்னென்ன இருக்குதுன்னா ரெஸ்பிரேட்டரியில் நிறையாவே இருக்குது. ரெஸ்பிரேட்டரியில் வந்து ஒரு எல்லா பெட் பேஷண்ட்டுக்கும் ப்ரீ சர்ஜரி, போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் எக்ஸசைசஸ் இருக்குது. இதை தவிர என்னென்னு கேட்டிங்கன்னா கார்டியோவில் ஹார்ட் ட்ரபுள், ஹார்ட்டில் வந்து வீக்காக இருக்குது, ஒரு பம்பிங் இல்லை, பைபாஸ்க்கு அப்புறம், பைபாஸ் சர்ஜரிக்கு முன்னாடி, இது மாதிரி ஏகப்பட்ட எக்ஸசைசஸ் இருக்கா. இது எல்லாமே எங்களுக்குள்ளே வருது. இது மட்டுமா, கேன்சருக்கு அப்புறம் என்னென்ன எக்ஸசைஸ், கேன்சருக்கு முன்னாடி, சர்ஜரிக்கு முன்னாடி, pre surgery, post surgery exercise எல்லாம் இருக்குது. இதை தவிர கூட நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கைனகாலஜியில் எங்களோட பார்ட் இருக்குங்க. ஒரு எங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் நார்மல் டெலிவரிக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி எங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் டெலிவரிக்கு அப்புறம் தொப்பை வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி pre pregnancy exercise, post pregnancy exercise இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே எங்களோட சப்ஜெக்டில் வந்து அதை நாங்கள் அதை படித்து அதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ் மேலே அப்ளை பண்ணி அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக, இப்போ நான் 28 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸாக ஆக ஆக அது குளோபலாக நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி 30 கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணி வேர்ல்டு வைட் பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன்னா, அதனால் ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தரோட ப்ராப்ளம் வந்து என்னையும் அறியாமல் மனசுக்குள்ளே போய் பதியும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி ஈஸியாக கண்டுபிடிக்கவும் முடியுது, ஆன்லைன்லேயே கண்டுபிடிக்க முடியுது, வீடியோ காலில் என்ன ப்ராப்ளம்னு கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ண முடியுது. அந்த நாலேஜை வச்சு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து ஒரு 7 டேஸ் செஷன்லேயே டோட்டலாக க்யூர் பண்ண முடியுது. 7 டேஸ் செஷனுங்கிறது அவ்வளோ சூப்பர். பல்வேறு நோய்கள் இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய 100 டிசீஸ்க்கே ஒரு 7 டேஸ் செஷனில் நான் சொல்லித்தர முடியுங்க. அந்த மாதிரி எல்லாமே கிளப் பண்ண முடியுது. எல்லாம் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதாகவே இருக்குது. வெறும் நீக்கு வந்து நீக்கு மட்டும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா சரியாக மாட்டேங்கிறாங்க. பேக்கில் ஆரம்பித்து சயாட்டிக் நர்வில் ஆரம்பித்து குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், காஃப் எல்லாத்துக்கும் ஃபுட்டு வரைக்கும் சொல்லிக் கொடுத்தா தான் சரியாக வராங்க. அப்படி சொல்லிக் கொடுக்குறப்ப பேக் பெயின் இருந்தாலும் சரியாயிடுது, சயாட்டிக்காக இருந்தாலும் சரியாயிடுது. அப்படி சொல்லிக் கொடுக்குறப்ப ஹார்ட்டில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட அது ஃபுட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுனால ஹார்ட்டுக்கு இருக்கிறதெல்லாம் சரியாகுது. இப்படி ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டடாக இருக்குது. நிறைய விஷயம் தானாக ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் போய் படிக்கிறதா இருக்குது. 10 பேஷண்ட் 5 பேஷண்ட் வந்து எனக்கு இது சரியாச்சு அது சரியாச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நானே போய் இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குமான்னு பார்த்தா சம்மந்தம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரியவே வருது எனக்கு. அது மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் இதெல்லாமே இருக்குன்னு. ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். இதனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி இருந்தால் ஃப்ரீ கன்சல்டேஷன் எனக்கு கால் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் நான் ஃபாலோ பண்ணலாம். நான் Prakash physiotherapist.